ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி, அதாவது நாளைய நாளில் உருவாகக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமான பௌர்ணமி. பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாலே நல்ல நாள் தாங்க. பௌர்ணமி அப்படின்னு சொன்னோன்னாலே சிவபெருமானுக்கு உரிய நாள் தான். இந்த நாளில் சிவபெருமானுக்காக நீங்கள் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா தொழிலில் முன்னேற்றம் அடையலாம், கடன் அடையும், வாழ்க்கையில் நல்ல ஒரு விருட்சம் கிடைக்கும். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை இருந்ததுன்னா விலகும். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் பிரச்சனை வந்து குறையும். தொழிலில் முன்னேற்றம் வேணும், நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும், இது மாதிரி என்ன வகையான கோரிக்கைகளாக இருந்தாலும் பௌர்ணமி விரதம் இருந்து நீங்கள் சிவபெருமானை வேண்டிக்கும் பொழுது அது கண்டிப்பாக நடக்கும். இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தில் வரும் பொழுதும் அதற்கு தனித்துவமான விசேஷ சிறப்புகள் இருக்குது. அதே போல் ஒவ்வொரு நாளில் வரும் பொழுதும் சிறப்பு தான். இந்த முறை நிகழக்கூடிய இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ திங்கள் அப்படின்னாலே சந்திரனுக்கு உரிய நாள் தான். இப்படி சந்திரனுக்கு உரிய நாள்லேயே இந்த பௌர்ணமி வந்திருக்கு அப்படின்றதுனால கண்டிப்பாக ரொம்பவே விசேஷமான ஒரு பௌர்ணமியாக தான் இது இருக்க முடியும். பெரும்பாலும் பௌர்ணமி அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது திருவண்ணாமலையில் போகக்கூடிய கிரிவல பாதை தான். திருவண்ணாமலைக்கு மட்டும்தான் இவ்வளவு சிறப்பாக அப்படின்னா எல்லா கோவில்லையுமே, அதாவது மலையை வலம் வரக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே கிரிவலம் நீங்கள் போகலாம். முருகன் கோவிலில் கூட நீங்கள் கிரிவலம் போகலாம், தவறு கிடையாது. ஆனாலுமே எல்லாருக்கும் நினைவு வரக்கூடியதுன்னா திருவண்ணாமலையில் கிரிவல பாதை தான். அண்ணாமலையாரை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்துட்டு அந்த மலையை வலம் வரும் பொழுது தான் உங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீரும். ஸோ சந்திரனுக்குரிய திங்கட்கிழமை புரட்டாசி மாதத்தில் இந்த பௌர்ணமி வந்திருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா விசேஷமானது. அதோடு கூடுதல் சிறப்பாக என்னன்னா இந்த பௌர்ணமி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் வேற வருது. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் சிவபெருமான் தான். சிவ வழிபாட்டிற்குரிய உத்திரட்டாதி நட்சத்திரம், திங்கட்கிழமை, அக்டோபர் மாத பௌர்ணமி, இப்படி எல்லாம் இணைந்து வந்துருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப சிறப்பு. திங்கட்கிழமையில திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறதுனால பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திர பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்திர பதவி அப்படிங்கிறது செல்வ செழிப்பு, தெய்வீக ஆற்றல், அருள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது. செல்வம், ஆரோக்கியம் அப்படின்னு எல்லாம் நமக்கு வந்து கிடைக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா மனசுக்கு அமைதி கிடைக்கும். மன அழுத்தம் குறைந்து ஆன்மீக வளர்ச்சியானது நமக்கு வந்து பெருக்கெடுக்க ஆரம்பிக்கும். மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த பௌர்ணமியில் கிரிவலம் போகிறதுனால நமக்கு வந்து ஏற்படும். பௌர்ணமி கிரிவலத்தை பற்றி நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு பௌர்ணமியில் கிரிவலம் போயிருக்கக்கூடிய பழக்கம் இருக்கா? எத்தனை முறை போயிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதான நிகழக்கூடிய இந்த பௌர்ணமி திதி பார்த்தீங்கன்னா காலையில் 11:43 ஆரம்பமாகி அடுத்த நாள் 7ஆம் தேதி காலையில் 9:50 வரைக்குமே இருக்குது. இருந்தாலும் கிரிவலம் போகிறதுக்குரிய சரியான நேரம் என்னென்னா அக்டோபர் 6ஆம் தேதி பகல் 12:23 தொடங்கி அக்டோபர் 7ஆம் தேதி காலையில் 9:16 வரைக்கும் நீங்கள் கிரிவலம் வந்து போகலாம். இது வந்து கிரிவலம் போகிறதுக்கான அற்புதமான நேரம்.
இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் கிரிவலம் போங்க. ஆன்மீகத்திற்கும் புண்ணியங்களை அதிகம் சேர்ப்பதற்கும் இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாடுகளுமே சிறப்பானது தான். நீங்கள் இந்த மாதத்தில் தான தர்மங்கள் வந்து செய்யலாம். எதை செய்தாலுமே அது உங்களுக்கு 2 மடங்காக பலன்களை வந்து தருங்க. இந்த மாதத்தில் பௌர்ணமி கிரிவலம் போகிறது 2 மடங்கு பலன்களை தரும். ஸோ கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கிறவங்களாம் மிஸ் பண்ணாமல் வந்து போயிட்டு வாங்க. இந்த ஆண்டு நிகழக்கூடிய பௌர்ணமி எவ்வளவு சிறப்பானது அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பௌர்ணமி அமாவாசை அப்படின்ற திதிகள் வரும் பொழுது அதுக்கப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா 12 ராசிகளுக்குமே தாக்கங்களை கொடுக்கும். அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். அப்படிதான் கடகராசி நேயர்களுக்கும் மாற்றங்களை வந்து உண்டு பண்ண போகுது. என்ன மாதிரியான மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில வருடங்களாகவே பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியின் மூலமாக நிறைய பாதிப்புகளை பார்த்தவங்க தான் கடகராசிக்காரங்க. ஸோ இப்போ தான் அந்த பாதிப்புகளில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். பெரும்பாலும் கடகராசி நேயர்களை நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு இழப்புகள் அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து பறி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ கடகராசிக்காரங்களுக்கு இந்த அக்டோபர் பௌர்ணமி எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும், அடுத்த கட்டத்தை நோக்கி நகரணும், முதல் படி இப்போ தான் எடுத்து வைக்க போகிறீங்க அப்படின்னா இதுதான் உங்களுக்கு சரியான நேரம். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் படிப்படியாக வந்து முன்னேற்றம் அடைவதற்கு பிள்ளையார் சுழி போடக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம் தான். ஸோ இந்த நாளில் நீங்கள் அதுக்காக பிள்ளையார் சுழி போடுங்க. இந்த டைமில் நீங்கள் செய்யும் பொழுது ஒரு சூப்பரான ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். வேலையிலையும் சரி, வியாபாரத்துலேயும் சரி, நீங்கள் நினச்சி பார்க்கறத விட அதிகமாகவே உங்களுக்கு வந்து உயர்வு கிடைக்கும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்கள் வந்து போகுவீங்க. நீங்கள் எந்த ஒரு பிரச்சனை வருது அப்படின்னாலுமே அதை நினச்சிலாம் கவலை வந்து படாதீங்க. ஏன்னா எந்த பிரச்சனையும் இப்போ உங்களை ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது. கிரகநிலைகளும் தெய்வீக அருளும் உங்களுக்கு கூடவே இருக்குது அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய கவலைகளை எல்லாம் நீங்கள் மறந்துட்டு இறைவன்கிட்ட பரிபூர்ணமாக உங்களுடைய பாரங்களை வந்து இறக்கி வைங்க. ஏன்னா அவர் இப்போ உங்களுக்கு கூடவே இருக்க போகிறார். அவருடைய அருள் உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ ஏற்கனவே நீங்கள் என்ன பிரச்சனைகளில் மாட்டி இருந்தாலுமே கூட இப்போ பார்த்தீங்கன்னா அது எப்படி என்ன ஒரு மேஜிக் நடந்துச்சு அப்படின்னே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கும். ஸோ அது உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமா வேணாலும் இருக்கலாம். எதை நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, இவ்வளோ நாள் அதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னாலுமே கூட முடியாத காரியங்களையும் இந்த டைமில் உங்களால் முடிக்க முடியும். பல சிறப்புகளானது உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க தான் கடகராசிக்காரங்க. ஸோ பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை. ஒரு மனுஷனுக்கு ஒரு முறை வந்து பிரச்சனை வரலாம். வாழ்க்கை முழுக்க பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு கவலைகள், ஒரு விரக்தி இருக்கும். வாழ்க்கையே வேண்டாம், வாழ்ந்தது போதும் அப்படின்ற சூழ்நிலைகளுக்கெல்லாம் கூட கடகராசினியர்கள் வந்து போயிருப்பாங்க. ஆனால் இனிலாம் அப்படிலாம் எந்த ஒரு முடிவும் நீங்கள் எடுக்க வேண்டாம். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. மீண்டும் மீண்டும் நீங்கள் யோசித்து எந்த ஒரு விஷயத்தையும் வச்சு குழப்பிக்காதீங்க. இனி நடக்க போகுது என்ன அப்படிங்கிறத மட்டும் கவனித்து உங்களுடைய வாழ்க்கையின் மீது ஒரு குறிக்கோளோடு நீங்கள் வந்து நகர ஆரம்பிச்சிங்க அப்படின்னாவே போதும், ரொம்ப நல்ல மாற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்க.
ஏன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு செலவுகள் அப்படின்றது கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்திக்கோங்க. ஆனால் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு செலவுகள் கூட இருக்கும். ஆனால் அந்த செலவை எப்படின்னா நீங்கள் சுப செலவுகளாக வந்து செய்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு செலவு பண்ணதுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். பரவாயில்ல, இவ்வளோ செலவு பண்ணாலும் நான் நினச்சதை செஞ்சுட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மன திருப்தி இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் வந்து இருந்துக்கலாம். இல்லை தேவையில்லாமல் செலவு பண்ணிட்டேன், இவ்வளோ செலவாயிடுச்சு அப்படின்னு கவலைப்படுற மாதிரி எதுவும் பண்ணிக்காதீங்க. பண்டிகை காலமாக இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் செலவு அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அக்டோபர்னாலே பண்டிகை தானே, அதனால் உங்களுக்கு செலவுகள் அப்படின்றதுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. ஸோ செலவை வந்து கொஞ்சம் குறைச்சிங்க அப்படின்னா சேமிப்பை வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் உயர்த்திக்க முடியும். சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. கடகராசி நேயர்களே, எதிர்காலத்துக்கு நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னு கொஞ்சமாவது நீங்கள் சேமிக்க பழகணும். ஏன்னா இப்போ இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு யாரும் உதவுறதுக்கு இருக்க மாட்டாங்க. ஸோ உங்களை நீங்களே வந்து பார்த்துக்கிறதுக்கு கொஞ்சம் அதில் ஆர்வத்தை எடுத்துக்கோங்க. நீண்ட தூர பயணங்கள் கூட இந்த டைமில் போகுவீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக ரீதியான பயணங்களாக கூட இருக்கலாம். நீங்கள் ரொம்ப நாளாக வந்து போகணும்னு நினைக்கக்கூடிய இடங்களுக்கு கூட நீங்கள் இந்த டைமில் போயிட்டு வருவீங்க. ஆனாலுமே கூட ஆரோக்கியம் அப்படிங்கிறது சற்று பலவீனப்பட்டு தான் இருக்குது. இந்த ஆரோக்கியத்தை பலப்படுத்துறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை கண்டிப்பாக நீங்கள் செய்யுங்க. ஒருத்தருடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்க சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கணும், சரியான ஓய்வு எடுக்கணும். இது ரெண்டும் முக்கியமானது. இதை ரெண்டையும் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலில் எந்த நோயுமே இருக்காது. அதாவது நம்ம உணவு சரியாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத விட சரியான உணவுகளாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இப்போ 3 வேளைக்கு நம்ம சாப்பிட்டா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் சத்தானதாக இருக்கணும். அனாவசியமான பொருட்களை நமக்கு எடுத்துக்கக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வந்து பெருக ஆரம்பிக்கும். எப்போதுமே நம்மளுடைய வாழ்க்கை பயணத்தில் நிறைய போராட்டங்கள், நிறைய கவலைகள், நிறைய பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நோக்கி அதெல்லாம் நம்ம தீர்க்கணும் அப்படின்ற ஒரு பயணத்தை எடுக்கும் பொழுது நம்மளை நம்ம கவனிச்சுக்கிறதுக்கு மறந்துடுறோம். ஸோ முதல்ல ஆரோக்கியத்தை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. நீங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து சமாளிக்க முடியும். ஸோ அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணிக்காதீங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் மாற்றங்களை கொடுக்க போகுது. அதை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாது, இது போல் இன்னும் கூடுதலான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து வர இருக்குது. ஸோ அதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் கடகராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா வரக்கூடிய நாட்களில் ஏதாவது பாதிப்புகள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, அது வந்து வந்த இடம் தெரியாமல் காணாமல் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரத்தை மட்டும் செய்துக்கோங்க.
இந்த பரிகாரம் உங்களுக்கு கண்டிப்பாக துணையாக இருக்கும். பொதுவாக தினம்தோறுமே ஒரு வாயில்லா ஜீவனுக்கு உங்களுடைய கைகளால் உணவு கொடுங்க. இது உங்களுக்கு ரொம்ப நன்மைகளை கொடுக்கும். இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதங்கள் நடக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பதிவை பார்த்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது போல் இன்னும் கூடுதலான தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.